إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال النبي صلى الله عليه وسلم: فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, வல்ல ரப்புல் ஆலமீன் நம் மீது புரிந்திருக்கும் அளப்பெரும் கிருபையினால் புனிதமிக்க ஜும்மாவுடைய நாளிலே அவனை வணங்கி வழிபடக்கூடிய நன்மக்களாக, அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்ல அடியார்களாக ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் அவனது இல்லத்திலே ஒன்று சேர்த்திருக்கிறான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உலகிலே தன்னை முஸ்லீம் என்று அழைத்துக் கொள்கின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அவன் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்ல சரியில்லாம நல்லொழுக்கங்கள் இல்லாதவனாக இருந்தாலும் கூட நபிகளாரை பற்றி அவனுடைய உள்ளத்திலே ஒரு நேசம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால தான் பல இடங்களில் நாம் பார்க்கிறோம், Nabi saw அவர்களை பற்றிய அவதூறு செய்திகள் எங்கேயாவது வருகிறது என்று சொன்னால், ஒருவன் கீழ்த்தரமாக விமர்சிக்கிறான் என்று சொன்னால் அவன் மற்ற எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்ன செய்கிறான், மீது ஒரு மிக கடினமான கோபம் கொண்டு தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துகின்ற நிலையை நம்ம உலகம் முழுவதும் நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அது காரணம் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இந்த உம்மத்திற்கு இருக்கக்கூடிய நேசம். இது நிச்சயமா Nabi saw அவர்கள் இந்த உம்மத்தின் மீது காட்டிய நேசத்தினுடைய ஒரு பிரதிபலன் தான் இது. Nabi saw அவர்கள் இந்த சமுதாயத்தின் மீது, உம்மத்தின் மீது ஒரு நீண்ட வார, வேற எந்த தலைவனும் இது போன்ற ஒரு நீண்ட தொலைநோக்கு பார்வையோடு தன்னுடைய சமுதாயத்தை, மக்களை, தன்னுடைய வழி பின்பற்றக்கூடியவர்களை நேசித்ததாக, அவர்கள் மீது அக்கறை எடுத்துக்கொண்டதாக எந்த தலைவனும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு Nabi ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உம்மத்தின் மீது கவலை எடுத்துக்கொண்டார்கள் என்ற செய்தி திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதனால் இந்த சமுதாயமும் அதனுடைய பிரதிபலனாக Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக கடினமாக, மிக ஆழமாக நேசிக்கிறது. திருமறை குர்ஆனும் இதை நமக்கு வலியுறுத்துகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், அன் நபியு அவுலா பில் மூமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹு உம்முஹாத்துஹும். இந்த தூதர் Nabi saw அலைஹி வஸல்லம் மாத்திரமல்ல, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவருடைய மனைவிமார்களையும் நேசிக்கக்கூடிய செய்தி திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன் நபியு அவுலா பில் மூமினீன், மூமின்களுக்கு இந்த தூதர் என்னது, இந்த தூதர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அவருடைய உயிரை விடவும் தங்களை விடவும் இந்த தூதரை இந்த மூமின்கள் நேசிப்பார்கள். அது மாத்திரமல்ல, அஜுவாஜு அவருடைய மனைவிமார்கள் இருக்காங்கல்ல, அந்த மனைவிமார்கள் இவருடைய தாய்மார்கள், தாய்மார்கள் போன்றவன்னு எல்லாம் சொல்லல, தாய்மார்கள் தான். உன்னை ஈண்டெடுத்த தாய் எப்படியோ அப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியும் ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் ஒட்டுமொத்த அந்த மனிதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மூமின்களுக்கும் அப்படிப்பட்டவர் என்று திருமறை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த அவர்களை தன்னை நேசிக்கக்கூடிய செய்தியை பற்றி சொல்கின்ற பொழுது ஈமானோடு இறை நம்பிக்கையோடு சொல்கிறார். லா யுமினு அஹதக்கும் ஹத்தா அகூன இலைக்கும் மின் வாலிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களை லா யுமினு அஹதக்கும் ஹத்தா அகூன இலைக்கும் மின் வாலிஹி, உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களை விடவும் இந்த தூதரை என்னை நீங்கள் நேசிக்கவில்லை என்று சொன்னால் லா யுமின், நீங்கள் ஈமான் கொண்டவர், நம்பிக்கை கொண்டவர் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம எல்லாவற்றையும் விட எல்லோரையும் விட அதிகமாக நேசிக்க வேண்டும். நேசித்தால் தான் நாம் மூமின்கள் என்ற செய்தியை நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பொன்மொழி நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அப்படி நேசிக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அதாப் வேதனை வரும் என்ற செய்தியும் நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். குல் இன்கான ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாசுக்கும் வ அசீரத்துக்கும் வ அம்வால் இக்தரப்துமூஹா வ திஜாரத்தன் தஹ்சவுன கசாதஹா வ மசாக்கின தர்லவுனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரி. அல்லாஹ் நீண்ட பட்டியல போடுறான். குல் இன்கான ஆபாவுக்கும் அபுனாவுக்கும் இஹ்வானுக்கும், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரிகள், உங்களுடைய மனைவிமார்கள், உலகத்தில் நீங்க யாரெல்லாம் நேசிக்கிற அனைவரும் உங்களுடைய எங்க நஷ்டம் ஏற்பட்டு விடும் என்று நீங்கள் அஞ்சுகின்ற உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய விவசாயம், இவை அனைத்தையும் விட அல்லாஹும் அவனுடைய தூதரும் அவனுடைய பாதையில் நீங்கள் அறப்போர் செய்வதும் உங்களுக்கு இவை எல்லாவற்றையும் விட நேசமாக இல்லை என்று சொன்னால், இதுல ஏதோ ஒண்ணு அல்லாஹ்வுடைய தூதரை விட என் மனைவியை நேசிக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரை என் பிள்ளை தான் எனக்கு மேலே அப்படின்னு ஒரு நிலைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா, ஹத்தா ரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹ் பி அம்ரி, நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய வேதனை வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதரை நாம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் விட நம்முடைய உயிரை விட மேலாக நாம் நேசிக்கவில்லை என்று சொன்னால் நாம் ஈமான் கொண்டவர் ஆக மாட்டோம்.
அப்படி இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை நமக்கு வர வேண்டும் என்று நாம் காத்திருக்க வேண்டும் என்கின்றெல்லாம் நமக்கு திருமறை குர்ஆன் சொல்கிறது. இந்த சமுதாயம் இதை நல்லா விளக்கி தான் வச்சிருக்குது. நேசிக்கக்கூடிய வழிமுறைகள்ல நாம் காட்டுகின்ற தவறு இன்றைக்கு ஆங்கங்கே சிலர் என்ன செய்றாங்க, எப்படி நல்லா அடுத்து நேசிக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை, நேசிக்கக்கூடிய வழிமுறைகள்ல அங்க தவறு நாம் தவறை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த நேசத்தை ஒரு குறுகிய வட்டத்தை கொண்டு நிறுத்திடுவான். ரபியுல் அவ்வல் மாதம் வந்து விட்டது என்று சொன்னால் அந்த நேசத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். Nabi saw நேசிக்கக்கூடிய ஒரு மாதம் என்று அந்த ஒரு மாசத்தோடு நிறுத்திடுறான். ஏனைய 11 மாதங்கள் அல்லாஹ்வுடைய நேசத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்கின்ற அளவிற்கு இவன் அந்த நேசத்தை என்ன செய்யறான், ஒரு மாசத்துக்குள்ள வந்து நிறுத்திடுறான். ஏன் Nabi saw அந்த மாசத்துல பிறந்தாங்க என்ற ஒரு நம்பிக்கை அவனுக்கு. வரலாற்றில் எந்த விதமான Nabi saw அவர்கள் ரபியுல் அவ்வல் மாசம் பிறை 12 தான் பிறந்தாங்கிறதுக்கு எந்த ஆதாரபூர்வமான சான்றும் இல்லை. வேறு வேறு நாட்களில் பிறந்தார்கள் என்பதற்கும் வரலாற்று ஆய்வாளர் என்ன செய்றாங்க, இந்த நாளில் பிறந்திருக்க கூடும், இந்த நாளில் பிறந்திருக்க கூடும் என்று என்ன செய்றாங்க, Nabi saw பிறந்த நாளை இந்த நாளாகத்தான் இருக்கும் என்பதிலே எல்லோரும் வரலாற்று ஆய்வுகளும் சேர்ந்து ஒரு ஒருமித்த முடிவுக்கு வர முடியாத நிலைமைங்க. அந்த நிலையில் இருக்கின்ற பொழுது இவனாக ஒரு மாதத்தை தேர்வு செய்து கொண்டு அந்த மாசத்துல குறிப்பிட்ட நாளை தேர்வு செய்து கொண்டு இது Nabi saw பிறந்த நாள், அந்த மாசத்துல நம்ம என்ன செய்றோம், Nabi saw அவர்களுக்காக அவர்களை நாங்கள் புகழ் பாடுகிறோம் என்று சொல்லி மௌலுதுகளை பள்ளிவாசல்ல வச்சு ஓதுகின்ற ஒரு இறை வணக்கம். சாதாரணமா ஒரு புகழ் பாடிட்டு போறதை பத்தி நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா வரம்புக்குள்ள வந்து நிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் காட்டி தந்த அந்த வரம்புக்குள்ள வந்து அந்த புகழ் பாடுதல் நின்றது என்று சொன்னால் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா என்னது, அந்த புகழ் பாடுதலை ஒரு வணக்கமாக ஆக்கி மிகப்பெரிய வணக்கமாக, புனித வணக்கமாக, திருமறை குர்ஆனை விட மிக அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பள்ளிவாசல்ல தொழுகையை விட கூடுதல் தொழுகைக்கு வரலனா கூட அவனை பத்தி கண்டுக்க மாட்டான். ஆனா ஏன்னா மௌலுதுக்கு வரல, மௌலுது ஒன்று சபைக்கும் வரல, அதிலே கலந்து கொள்ளவில்லை என்று கேட்கக்கூடிய அளவிற்கு சமுதாயத்தில் என்னது பல ஊர்களில் இன்னைக்கும் அந்த மௌலுதுகள் பேணப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த மௌலுது சபையில் வந்து உட்கார்ந்தோம் என்று சொன்னால் அதற்கு தனி புனிதம். அங்கே வைக்கப்படுகின்ற அந்த மௌலுது ஓது என்ற அந்த பாடல்கள் ஓதப்படுகின்ற இடத்திலே சில உணவுப் பொருட்களை வைத்துவிட்டு அதிலே பரக்கத்து இறங்குகிறது என்று நம்புகிறார்கள். அதை வச்சு ஓதி அங்கே வச்சா அது தபுருக்கு என்று சொல்கிறார்கள். பல ஊர்ல சீராணி என்று சொல்வார்கள். ஒவ்வொரு ஊர்ல ஒரு பேரை வச்சுக்கிட்டு அந்த மௌலுது ஓதி முடித்த பிறகு அதை சாப்பிட்டோம் என்று சொன்னால் அதில் அவ்வளவு புனிதம் இருப்பதாக நம்பப்படுகிறது. இப்படி அந்த Nabi saw அவர்களுடைய அந்த புகழை, நேசத்தை இப்படி நாங்கள் வெளிப்படுத்துகிறோம் என்று சொல்லுகின்ற அந்த மௌலுதுடைய வரிகளை கொஞ்சம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இது எந்த அளவிற்கு திட்டமிட்டு இஸ்லாத்தை குழி தோண்டி புதைப்பதற்குரிய காரியமாக இந்த மௌலுது வரிகள் அறிந்தோ அறியாமலோ என்ன செய்வது இன்னைக்கு இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் அந்த மௌலுதுடைய வரிகளில் சிலவற்றை உதாரணத்திற்கு நாம் இங்கே பார்ப்போம். யாமன் மாதா வஜ்தரம் துபு வகத்தரி ஃபர்ஜுல் கரம் வ லுத்ஃபி மன் ஹல்லல் ஹரம் வ நூருஹு அம்மல் பிலா. மௌலுதுடைய வரி ஒன்று, ஒரு பாடலுடைய அடிகள் இது. யாமன் மாதா வஜ்தரம் துபு வகத்தரி ஃபர்ஜுல் கரம்.
இந்த Nabi saw அவர்களை பற்றி பாடுகின்ற பொழுது இந்த அல்லாஹ்வுடைய தூதர் இருக்காங்கல்ல, இவங்க எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அவங்கள்ட்ட போய் உன்னுடைய பாவத்தை மன்னிக்குமாறு கேளுங்கள். அது சின்ன பாவமா இருந்தாலும் பெரிய பாவமா இருந்தாலும் அவர் மன்னிச்சிடுவாரு. அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அந்த புகழை சொல்றாங்க. அடுத்தது சும்மா சாதாரண பாவது Nabi saw அவங்கள பார்த்து தாண்டா இந்த வரி பாடப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்துகின்ற அடிப்படையிலே அந்த Nabi saw வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மதினாவை பற்றி பேசப்படுகிறது. அந்த மதினாவில் Nabi saw ஒளி எங்கும் பரவி கிடக்கிறது என்று பேசப்படுகிறது. அப்படிப்பட்ட தூதர் முகமதிடம் சென்று நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவர் உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவார். அந்த கஃபாருல் ஹத்தாயா வத்துனூபில் மூபிகாத், பாவங்களை மன்னிக்கக்கூடியவரே, சின்ன பெரிய எல்லா பாவத்தையும் நீங்க மன்னிச்சிருங்க என்று அவங்கள்ட்ட போய் கேளு என்கின்ற அளவுக்கு நிறைய வரிகள் இருக்கிறது. உதாரணத்திற்கு ஒன்று சேம்பலை சொல்றோம், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாருமே இல்லை என்பதிலே இஸ்லாமிய சமுதாயம் மாற்று கருத்து இல்லை. நம்முடைய திக்ர்கள், நம்முடைய தஸ்பீஹாத்துகள், ரமலான் மாசத்துல இரவு தொழுகையில நம்ம ஓதுவோம், அந்த கடைசி 10 நாள்ல ஓதுவோம் லைலத்துல் கத்ர்ல, அந்த இது என்னது அந்த பிரார்த்தனைகள் எப்படி யாரா நீ தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று அல்லாஹ் மாத்திரம்தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் என்று கேட்க வேண்டிய இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் பாவங்களை மன்னிப்பார் என்ற அந்த மௌலித் வரிகள் வந்து நிற்கிறது. நோயை குணப்படுத்தக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர யா அல்லாஹ் அன்த சாஃபி லா சிஃபா இல்லா சிஃபா, யா அல்லாஹ் நோயை குணப்படுத்தவன் நீ தான், நீ குணப்படுத்தவில்லை என்று சொன்னால் எந்த நோயும் குணமாகாது என்கின்ற நம்பிக்கை இருக்கக்கூடிய முஸ்லிம்களிடம் அல்லாஹ்வுடைய தூதர் நோயை குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையை ஆழமாக விதைக்கக்கூடியதாக மௌலிதில் வரிகள் இருக்கிறது. உ மரீலன் அன்த ஆயிதுஹு கத அத்தாஹுல்லாஹு பில் ஃபரஜி பஜமன் அது நீண்டது தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். யாராவது நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய ஒருவனுடைய வீட்டிற்கு நீங்கள் சென்று அவரை நலம் விசாரித்து விட்டார் என்று விசாரித்து விட்டீர்கள் என்று சொன்னால் கத அத்தாஹுல்லாஹு பில், நிச்சயமாக அவருக்கு நோய் குணமாகிவிடும் என்கின்ற அந்த நம்பிக்கையை ஆழமாக கூட்டக்கூடியதாக அந்த மௌலிது வரிகள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி எவையெல்லாம் அல்லாவிற்கு மட்டுமே உரிய ஆற்றல்களோ, அல்லாவிற்கு மட்டுமே உரிய பண்புகளோ, அவற்றை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வழங்கக்கூடியதாக இந்த மௌலிது வரிகள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நம்ம என்ன செய்யறோம், புனிதம் என்று கருதி நம்ம அதை படித்துக் கொண்டு ஓதிக்கொண்டிருக்கிறோம். பள்ளிவாசல்ல புனிதமாக என்ன சொல்ல போனா அதற்கென்று பிரத்யேகமாக எங்க உங்க ஊர்ல இருக்கா என்னன்னு தெரியல, அந்த பூக்களை கொண்டு அந்த ஓதுகின்ற இடத்தை அலங்கரிப்பார்கள். பத்தி சாம்பிராணியை போட்டு வச்சு சரியான வாசத்தை ஏற்படுத்தி என்ன ஆனது அந்த இடம் அவ்வளவு. அல்லாஹ்வை பற்றி பேசுகின்ற இடத்துல மலக்குகள் வருவார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி பேசுகின்ற இடங்கள்ல அந்த இதெல்லாம் இருக்கும். இவன் என்ன மௌலிது அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்கிறோம் என்ற ஒரு இடத்துல என்ற ஒரு பெயர்ல இஸ்லாத்துக்கு மாற்றமான கருத்து, வரலாற்றுக்கு மாற்றமானது சார், எல்லாமே சர்வசாதாரணமா ஏற்றுக்குமுங்க. Nabi saw அவர்கள் பிறந்து 40 ஆண்டுக்கு பிறகுதான் அல்லாஹ் 40 வயதுல தான் நபி ஆகுறாங்க. அப்பதான் நபிக்கே தான் நபி என்று தெரியும்.
அதை கூட உறுதிப்படுத்துவதற்கு வேதம் கொடுக்கப்பட்ட ஒருவர், முந்தைய வேதங்களை பற்றிய ஞானமுடைய வராக்கா பின் நௌஃபல் தேவைப்பட்டார். அல்லாஹ்வுடைய வஹி உங்களுக்கு வந்து இருக்குங்கிறத அவர் தான் முதல்ல உறுதிப்படுத்துறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே 40 வயசுல தான் அந்த செய்தி தெரியும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த தொட்டில் குழந்தையாக இருக்கின்ற பொழுது யாரை இஸ்லாத்தினுடைய எதிரியாக திருமறை குர்ஆன் கண்டிக்கிறதோ அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஈச்சங்கயிறுதான் என்று யாரை திருமறை குர்ஆன் சபிக்கிறதோ அவர் பாடுகின்ற தாலாட்டு வரிகள், அபூலஹப் பாடுகின்ற ஒரு தாலாட்டு வரி, அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஹய்யானா ஹாதா ஹய்யானி ஹாதல் குலாம தய்யிபல் அர்தானின்னு சொல்லிட்டு ஒரு தாலாட்டு பாடல் இடம்பெற்றிருக்கும். அந்த தாலாட்டு பாடல்ல அஹ்மத மக்தூபன் அலல் ஜீனானி அன்தல்லதி சும்மீத்த ஃபில் குர்ஆனி. குர்ஆனை பத்தி பேசுற எப்ப பேசுறாரு அவரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொட்டில் குழந்தையாக இருக்கின்ற பொழுது அதை பற்றி அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி பற்றி நாளைக்கு எப்படி வருவாரு, எந்த மாதிரி வளர்ச்சி அவருக்கு இருக்கும், எந்த மாதிரி செய்தியை மக்களுக்கு சொல்லுவாரு என்பதை பற்றி எந்த ஞானமும் எந்த அறிவும் கிடையாது. அது அபூலஹபுக்கு இப்படி அந்த வயசுலேயே 40 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த செய்தி தெரிந்திருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடமிருந்து தூதராக அனுப்பப்பட்டிருக்கிற என்ற பொழுது மண் அள்ளி இறைச்சிருக்க மாட்டானே, அல்லாஹ்வுடைய தூதரை சபிச்சிருக்க மாட்டானே. அவர் என்ன சொல்கிறார் அந்த பாடல் வரிகள் சொன்னால், அஹ்மத மக்தூபன் அலல் ஜினானி அன்தல்லதி சும்மித்த ஃபில் குர்ஆனி, அகமது என்று உங்களுடைய பெயர் குர்ஆனில் எழுதப்பட்டு குர்ஆனை பத்தி பேசுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அகமது என்று அழைப்பான் என்ற செய்தியை பற்றி அந்த அபூ லஹப் தாலாட்டுவதாக அந்த மௌலித் வரி இடம்பெற்ற எவ்வளவு பெரிய வரலாற்று பிழை, எவ்வளவு பெரிய வரலாற்று மோசடி. இதுல யாரை இஸ்லாத்தின் எதிரியாக பிற்காலத்திலே திருமறை குர்ஆன் அறிமுகப்படுத்துகிறதோ அவரை ஒரு புனிதராக காட்டுகின்ற ஒரு நிலையாக அந்த மௌலித் வரிகள் இருக்கிறத நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் வீட்டுக்காக போனா நோய் குணமாயிடும் நம்ம பார்க்கிறோமே. எத்தனை இடத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நோய் விசாரிக்க சென்று வரலாறு நமக்கு முன்னால் இருந்துகிட்டு இருக்குது. அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். யூத சிறுவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் விசாரிக்க செல்கிறார்கள். அவனை விசாரிக்க சென்ற பொழுது கடைசி நிலையில பார்க்கிறாங்க, அங்க மரணிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி பேர குழந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி கையில வச்சிட்டு இருக்கிறாங்க, நோய் விசாரிக்கிறாங்க, விசாரிக்க சென்றிருக்கிறார்கள். கண்கள் தாரை தாரையாக கண்ணீர் வடிக்கிறது. இந்த குழந்தை என்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலிருந்து உயிர் இருக்கும் பொழுது உயிர் போகிறது என்ற நிலையில நாம் பார்க்கிறோமே. இவர்கள் சொல்கின்ற மௌலித் உண்மையாக இருக்கும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்க போன அத்தனை பேருக்கு நிவாரணம் கிடைச்சிருக்கணுமே, நோய் குணமாக இருக்கணுமே. எப்படிப்பட்ட ஒரு மோசடியை, இஸ்லாத்திற்கு எதிரான செய்திகளை மௌலிதுகள் என்றவர்கள் பாடிக்கொண்டு அதை புனிதம் என்ற நிலையில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே பாடக்கூடியவர்கள் புனிதமாக அதை நினைத்து பாடுகிறார் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அதுவும் இல்லைங்க.
யா மன் தமாதா வஜித்தரோ து தரிஃப் வர்ஜுல் கரன் பாடுறான். பாடும்போது யாருக்குமே இது புனிதன் வருமா? வாழ மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணங்கிற அந்த தமிழ் பாடல் தான் அவனுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டு எப்படி பாடுறான். இன்னும் இன்னும் மோசமான பாடல்களை நம்ம ஜும்மாவுடைய மேடைகளில் சொல்லுவதற்கு தகுதியற்ற அடைவிலே அதனுடைய ராகங்கள் எடுக்கப்படுது. மக்களுக்கு புரியாது, இது புனிதமா பார்க்க மாட்டான். இந்த ராகங்களில் பாடப்படுகிற பொழுது சினிமா, இது எந்த சினிமாவுடைய வரிகள் என்றுதான் அவன் அந்த ராகத்தை தேடக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். இது புனிதமாக நினைத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை நேசிக்கிறோம் என்ற பெயரிலே இந்த செய்தி செய்யப்படுகிறது என்று சொன்னால் இது உண்மையான நேசம் இது இல்லை. இன்னொரு நிலையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மீலாது விழாக்கள் கொண்டாட, Nabi saw நேசிக்கிறவங்க பேர்ல மீலாது விழாக்கள் கொண்டாடப்படும். அது குறிப்பா அந்த நாளில் தேர்வு செஞ்சு இது மீலாது நபி அரசாங்கம் என்ன செய்வோம், லீவ் விடுவோம். லீவ் விடுங்கன்னு சொன்னா நமக்கு ஒரு கோபம் வரும். கோபம் வேறு வகையில நியாயமாக இருக்கலாம், அதை நம்ம தூக்கி ஓரமா வைப்போம். அந்த அரசியல் விமர்சனங்களுக்குள் நம்ம செல்லவில்லை. ஆனால் Nabi saw அவர்கள் பிறந்த நாளுக்கு அதை பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்ற பெயரிலே மீலாது விழாக்களுக்கென்று மிக சிறப்பான ஏற்பாடுகள், அதற்கு சில ஊர்ல மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள், சில சும்மா மேடை மீலாது விழாக்கள் மேடைகளை பார்த்தோம் என்று சொன்னால் தங்களுடைய அரசியல் தலைவர்களை பாராட்டுவதற்கு போற்றுவதற்கு உரிய களங்களாகத்தான் அந்த மீலாது விழா மேடைகள் நம்ம பார்க்கிறோம். அன்னைக்கு பிரத்தியம் அப்படி நோம்பு நேரங்கள்ல கஞ்சி ஒரு தலையில தொப்பி போட்டுக்கொண்டு தலையில முக்காடு போட்டுக்கொண்டு கஞ்சி குடிப்பதற்கு அரசியல்வாதி வருகிறார்களோ அது மாதிரி மீலாது விழாக்கள்ல பேசுவதற்கென்றே சில டைட்டில் கையில வச்சிருப்பான். மீலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை புகழ்வதற்கு அவருடைய பண்புகளை பாராட்டுவதற்கு அந்த குறிப்பிட்ட நேரம் தான், அந்த நாள் மட்டும்தானா? அந்த மீலாது நாளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் 23 ஆண்டு காலம் நபிகளாக இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த நாள் இப்படி கடைபிடிக்கப்பட வேண்டிய நாள், அதுவும் ஒரு மார்க்கத்தில் சிறப்பிற்குரிய நாள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளை நினைவுபடுத்தியிருப்பார். இந்த நாளில் நான் பிறந்தம்பா, இந்த நாள் என்னுடைய பிறந்த நாள், இந்த பிறந்த நாளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்திற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்கள் அந்த நாளை நினைவுபடுத்தியிருப்பார்கள், நினைவு கூர்ந்து பிறந்த நாளை கொண்டாடி இருப்பார்கள். பிற்காலத்தில் வந்து அப்பாசியாக்கள், உஸ்மானியார் என்ற பேர் இஸ்லாத்தின் பெயரால், முஸ்லிம்களுடைய பெயரால் தவறான ஆட்சி புரிந்து கொண்டிருப்பவர்கள் மக்களை திசை திருப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அரசியல் ஆயுதம் தான் இந்த மீலாது விழாக்கள். இன்றைக்கு அது புனித அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் நேசிக்கிறோம் என்ற பெயரிலே அந்த மீலாது விழாக்கள் இன்றைக்கு கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மௌலிதுகளாக இருக்கட்டும், மீலாது விழாக்களாக இருக்கட்டும், இவை அனைத்துமே அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுது, அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பதற்குரிய அளவுகோல் இல்லை.
அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீத்து லக்குமுல் இஸ்லாம் தீனா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆன் நமக்கு சொல்கின்றான். இன்றைய தினம் Nabi saw மரணத்துடைய அந்த கடைசி ஆண்டு, Nabi saw ஹஜ்ஜுடைய நாட்கள், அந்த நாள்ல சொல்றான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாள் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்தி விட்டேன், தீனுல் இஸ்லாத்தை உங்களுக்கு நான் மார்க்கமாக அங்கீகரித்துக் கொண்டேன். அல்லாஹ் என்ன செய்யறான்? அதை அங்கீகரித்துக் கொண்டு இதற்கு பிறகு இந்த மார்க்கத்துல எதையும் சேர்ப்பதற்கு யாருக்கு உரிமை இல்லை. வணக்கம் என்று சொன்னால் அது அல்லாஹ் சொல்லியிருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்க வேண்டும். மார்க்கம் என்று சொன்னால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித் தராத எந்த ஒன்றுமே மார்க்கம் என்ற வடிவை பெறாது. ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? இந்த மீலாது விழாக்களும் மௌலுதுகளும் மார்க்கத்துடைய ஒரு அங்கமாக அவற்றை நம்ம என்ன செய்யறோம்? கையில் எடுத்துக்கிட்டு நம்முடைய சமுதாயம் அறியாமையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை அந்த மக்களுக்கு உணர்த்த வேண்டிய கடமை நமக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது. இது சீசனில் நம்ம சொல்லுகின்ற ஒரு பிரச்சாரமாக இதை கடந்து சென்று விடாமல் யாரெல்லாம் அந்த மௌலுதுகளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு என்று கருதுகிறார்களோ, மௌலுதுடைய சாம்பிள் வரைக்கும் தான் உங்களுக்கு சொன்னோம். எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவ்வளவு அதில் வரலாற்று பிழைகள், குப்பைகள், மார்க்கத்துக்கு முரணா இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அம்சங்கள் அதில் இருந்து கொண்டிருக்கும். இதை எடுத்து மக்கள் மத்தியிலே சொல்லி அவர்கள் நன்மை என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசம் கிடைக்கும் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசம் இதன் மூலமாக கிடைக்காது. மாறாக அவர்கள் இது மாதிரி ஒரு காரியத்தை கையில் எடுத்தார் என்று சொன்னால் நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கும் உணர்த்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாளிலும் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பிரசங்கத்திலும் Nabi saw சொல்வாங்க, ஃபைன்ன ஹைரல் ஹதீ கிதாபுல்லாஹ், வார்த்தையில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம், நடைமுறையில் சிறந்தது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை, காரியங்கள்ல கெட்டது அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் காட்டித் தராத அனைத்துமே காரியங்கள்ல கெட்டதுதான். இவை அனைத்தும் வழிகேடுகள். இந்த அனைத்து வழிகேடுகளும் குல்லு பிதத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் பின்னார், அனைத்து வழிகேடுகளும் உங்களை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும். அது மீலாது விழாவாக இருக்கட்டும், அது மௌலுதுகளாக இருக்கட்டும், இன்ன பிற மார்க்கத்தில் இல்லாத காரியங்களை அல்லாஹ்வும் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லவில்லை, நாம் அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால், புனிதம் என்றும் வணக்க வழிபாடு என்றும் கருதி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அவை நம்மை நரகிலே கொண்டு போய் சேர்க்கும் என்ற செய்தியை அந்த மக்கள் அனைவருக்கும் உணர்த்த வேண்டிய கடமையும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இதை நாம் உணர்ந்து நடக்கக்கூடிய மக்களாக, மக்களுக்கு இதை எடுத்து விழிப்புணர்வு செய்கின்ற மண்மக்களாக ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.